எங்கள் அப்பா மிலிட்ரிக்காரர். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பத்து பிள்ளைய, வஞ்சகம் இல்லாத மனுஷன். எங்கள் அப்பாவுக்கு அவர் பெத்த பிள்ளைகளை வரிசையாக சொல்ல சொன்னால் சொல்லவே தெரியாது. எங்கள் அம்மாட்ட தான் கேட்பார், ஆறாவது பையனா பொம்பளை பிள்ளையா அப்படிம்பார். எங்கள் அம்மா ஏயா நீலாம் ஒரு மனுஷன். அந்த காலத்தில் அப்படி வஞ்சகம் இல்லாமல் வாழ்ந்துருக்காங்க. எங்கள் தாத்தாவுக்கெல்லாம் பதினாறு. எப்படி தாத்தா அப்படின்னா அவர் எல்லாம் ஆண்டையும் பார்த்து கொடுத்தது தான்னாரு. நான் அப்போ நம்பிட்டேன், உண்மையிலே கோயிலில் போய் ஒவ்வொரு பிள்ளையா வாங்கிட்டு வந்திருப்பார் போல இருக்குன்னு. இப்போ நினைக்கிறேன் கிழவன் எவ்வளோ பெரிய பஸ்ஸ கிழவனாக இருந்திருக்காருன்னு. பாட்டியை கேட்டேன், பாட்டி எப்படி பாட்டி பூரா நான் பெத்ததுடா, என்ன கடையிலேயே போய் வாங்க முடியும், எப்படி பாட்டி? ஏன் பாட்டி பதினாறோட நிப்பாட்டிட்டேன்னு கேட்டால், அதுக்கப்புறம் உங்கள் தாத்தா பர்மாக்கு போயிட்டாரு, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற. தாத்தா பர்மாக்கு போகலன்னா இன்னும் பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. ஆனால் பதினாறோட நிறுத்தி ஒரு காலத்தில் இப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்க. வீட்டில் இருக்கிற ஃபோட்டோக்களை நீங்கள் பார்த்தாலே நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்கன்னு தெரியும். எங்கள் தாத்தாவும் பாட்டியும் இருக்கிற ஃபோட்டோ வீட்டில் மாட்டியிருப்பாங்க. தாத்தா சேரில் உட்காந்துருப்பார், பாட்டி மூணு அடி தள்ளி எப்படி நிற்கும். தாத்தாவுக்கு பக்கத்தில் நின்னா கூட அவருக்கு மரியாதை இல்லையா. தாத்தா சேரில் உட்காந்துருப்பார், பாட்டி நிற்கும், கூட உட்காரக்கூடாது. அப்படி இருந்த காலத்தில் அந்த தாத்தா பாட்டி தான் பதினாறு பிள்ளை பெற்றது. ஃபோட்டோவில் மூணு அடி விலகி இருந்திருக்காங்களே, இதே மாதிரி விலகியே இருந்திருந்தா பதினாறு பேர் பெற்றிருப்பாங்களே. ஃபோட்டோவில் அப்படி விலகி நின்ன பாட்டியும் தாத்தாவும் எவ்வளோ மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பாங்க. எங்கள் அப்பா அம்மா எடுத்த ஃபோட்டோ வீட்டில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா சேரில் உட்காந்துருப்பார், எங்கள் அம்மா அந்த சேர் கைப்பிடியில் உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகிட்டாங்க, மூணு அடி தள்ளி அந்த கைப்பிடிக்கு வந்துட்டாங்க. எங்கள் அண்ணன் எப்படி ஃபோட்டோ எடுத்திருக்குனாக்க, பக்கத்தில் உட்காந்து தோளில் கையை போட்டு இறுக்கி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்திருக்கு. என் தம்பி அவன் பார்த்தீங்கன்னா முகத்தோட முகம் ஒட்டி ஃபோட்டோ சிந்தசிஸ். என் தம்பியும் தம்பி ஒய்ஃபோட முகம் அப்படி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கு. அப்படி எடுத்திருக்கேன் வீடியோவில். அதுக்கு பேரே வந்து ஒரு ஸ்டுடியோவில் வச்சு ஒரு இடத்துக்கு கூட்டு போய் ஃபோட்டோக்குன்னே வச்சு ஃபோட்டோ எடுக்கிறான். மூணு அடி தள்ளி நின்ன பாட்டி பதினாறு பிள்ளை பெத்துச்சு. என் தம்பி பக்கத்தில் கண்ணத்தோட கண்ணை ஒட்டி ஒரு பிள்ளைக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பெற்றிருக்கான். என்ன காரணம்? நம் முன்னோர்கள் புகைப்படத்தில் விலகி இருந்தார்கள், வாழ்க்கையில் சேர்ந்து மகிழ்ந்து வாழ்ந்தார்கள். இன்னைக்கு புகைப்படத்தில் சேர்ந்து சேர்ந்து எடுக்கிறோம், வாழ்க்கையில் ஒருவரை விட்டு இன்னொருவர் அந்நியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் பாரதி சொன்னான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் ஆண்டுகள் மலர்ந்து முதிர்ந்தது மின்னாடே, இதனை வந்தனை கூறி மனதிலிருத்தி என் வாயுற வாழ்த்தேனோன்னா.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி வாழ்ந்த ஒரு நாட்டில் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்கள் அப்பா மில்.